ஓம் மகா கணபதியே போற்றி. ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி அன்னையே போற்றி. அம்பாள் உலக மாதா. அந்த அம்மாவுக்கு எண்ணற்ற திருப்பெயர்கள், எண்ணற்ற வடிவங்கள். அந்த அம்பாள் நம்ம எல்லோரும் முக்கியமாக ஆடி மாசத்துல வெகு விமர்சையாக கொண்டாடுறோம். எல்லா ஊர்கள்லையும் மாரியம்மனாக கொண்டாடுறோம். அந்த மாரியம்மனுக்கு கோவில் இல்லாத ஊர்களே இல்லைன்னே சொல்லலாம். அவ்வளவு கோவில்கள். நம்ம சென்னையில் திருவேற்காட்டில் அம்பாள் கருமாரியம்மனாக இருக்காங்க. அந்த அம்பாளை பற்றிய ஒரு பாடல் இந்த புத்தகத்தில் நம்ம கொடுத்துருக்கிற பாடல் எண் ஐம்பத்தி எட்டு. மிக மிக எளிமையான பாடல். இந்த பாடல் பெரும்பாலும் படிக்கும் பொழுது நல்லா சுலபமாக புரிஞ்சிடும். அவ்வளோ எளிமையான பாடல். பாடலை பார்க்கலாம். உருமாறி நாகமாய் வேற்காட்டில் ஒளிர்கின்ற கருமாரி அன்னையின் காலடி வணங்கினால் பெருமாறி பொழிந்திடுவாள், பேராற்றல் தந்திடுவாள், அருள்மாறி வழங்கிடுவாள், அகிலத்தை காத்திடுவாள். உருமாறி நாகமாய் வேற்காட்டில் ஒளிகின்ற கருமாரி அன்னையின். வேற்காட்டில், திருவேற்காட்டில் அம்பாள் கருமாரி அன்னையாக இருக்கின்றாள். மிக பொலிவுடன் ஒளிர்ந்து நமக்கு காட்சி அளிக்கின்றாள். அந்த அம்பா எப்படி அங்க இருக்கா? உருமாறி நாகமாய். அம்மாவுக்கு எண்ணற்ற வடிவங்கள். இங்க உரு தன்னோட உருவை நாகமாக மாற்றி நமக்கு கருமாரியம்மனா இருக்காங்க. கருமாரியம்மன் கோவிலுக்கு போயிருக்கவங்களுக்கு தெரியும், அந்த கோவில் பக்கத்திலே பெரிய புத்து இப்பவும் இருக்கு. இந்த அம்பால நாக வடிவில் வணங்குறது தொன்று தொட்டு இருக்கிற பழக்கம், இப்போ வந்த பழக்கம் இல்லை. நம்ம தேவி ம பாகவதம் பெரிய புராணம் இருக்குது. அந்த புராணத்திலேயே இந்த செய்தி இருக்கு. அந்த செய்தியில அம்பாள் மனசா தேவியாக நாக வடிவத்தில் இருக்காங்க அம்மா. ஹரித்வாரில் இருக்கு அந்த கோவில் கூட. ஆக நாக வடிவத்தில் அம்பாள் நம்ம வணங்குவது இன்னைக்கு நேற்றைக்கு வந்தது இல்லை, தொன்று தொட்டு இருக்கிற வழக்கம். அம்பாள் அந்த வடிவில் திருவேற்காட்டில் தன்னை உருமாற்றி கருமாரி அன்னையாக நமக்கு அருள் புரிகின்றாள். அதுதான் உருமாறி நாகமாய் வேற்காட்டில் ஒளிகின்ற கருமாரி அன்னையின். அந்த அம்மாவோட காலடி வணங்கினால், திருத்தாள்களை திருவடிகளை நாம் வணங்கும் பொழுது நமக்கு என்ன கிடைக்கும்? பெருமாறி பொழுதிடுவாள், பேராற்றல் தந்திடுவாள். பெருமாறி பொழுதிடுவாள். முதல்ல மாறினா மழை, நல்ல மழை கொடு கிடைக்கும் நமக்கு. நல்ல மழை கிடைச்சதுன்னா என்ன, என்ன அதுக்கு அதனால நமக்கு என்ன லாபம்? நம்ம நாடு செழிப்பா இருக்கும், நல்ல விளைச்சல் இருக்கும், சாப்பாட்டுக்கு எந்த வித குறையும் இல்லை, இருக்காது. மிக முக்கியமானது பெருமாறி பொழிந்திடுவாள். அது மட்டும் இல்லாம பேராற்றல் வழங்கிடுவாள் அந்த அம்மா. நம்ம எல்லோருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக ஒவ்வொரு ஆற்றல்கள் இருக்கு. அந்த சக்தி நம்மகிட்ட இருக்கு. அந்த சக்தியை கொண்டு தான் நம்ம வாழறோம். அந்த ஆற்றலை நல்ல விருத்தி செய்து பெரிய ஆற்றலாக நமக்கு கொடுக்கக்கூடியவள். அதை கொண்டு நாம் முன்னேறலாம். பேராற்றல் தந்திடுவாள். அந்த அந்த ஆற்றலை கொடுக்கக்கூடிய அம்பாள் பெருமாறி பொழிந்திடுவாள், பேராற்றல் தந்திடுவாள், அருள் மாறி வழங்கிடுவாள். அந்த அம்மா அருள் எப்படியாப்பட்ட அருள்? அருள் மாறி மழை எப்படி பொழியுமோ அந்த மாதிரி திருவேற்காட்டு மாரியம்மன் என்ன பண்ணுவாங்க, நமக்கு அருளை வாழி வாரி வாரி வழங்குவாங்க. மழை எப்படி கொட்டுமோ அந்த மாதிரி அருள் நமக்கு கிடைக்கும். அருள் மாறி வழங்கிடுவாள், அகிலத்தை காத்திடுவாள். அந்த மாதிரி அருள் கொடுத்து இந்த உலகத்தையே காத்து கொண்டிருக்கிறாள் நம்ம கருமாரி அன்னை, திருவேற்காட்டு மாரி அன்னை. அவ்வளவு எளிமையான பாடல். இதில் குறிப்பாக நம்ம தெரிஞ்சுக்கணும்னா, உலகத்தை காப்பதாக ஒரு பொதுப்படையான வேண்டுதலும் இருக்கு, நம்முடைய ஆற்றலை விருத்தி செய்வதற்குரிய வேண்டுதலும் இருக்கு. ஆக பொதுவான வேண்டுதலும் இருக்கு, நமக்குன்னு ஒரு தனி வேண்டுதலும் இருக்கு. ஆக இந்த பாடலை பாட பாட அம்பாவோட கருணை நம்ம சொல்ல வேண்டியதே இல்லை, ஓடி வந்துடும். அவ்வளோ சிறப்பு வாய்ந்த பாடல், எளிமையான பாடல், எல்லோரும் புரிஞ்சுக்கிற பாடல். அப்படி பாடலை பார்க்கலாமா? உருமாறி நாகமாய் வேற்காட்டில் ஒளிகின்ற கருமாரி அன்னையின் காலடி வணங்கினால் பெருமாறி பொழிந்திடுவாள், பேராற்றல் தந்திடுவாள், அருள்மாறி வழங்கிடுவாள், அகிலத்தை காத்திடுவாள். ஓம் கருமாரி அன்னை தாயாரே போற்றி. ஓம் சக்தி ஓம் ஆதிபராசக்தி அன்னையே போற்றி. தவறாம உங்க கருத்துக்களை அந்த கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. ஓம் சக்தி ஓம் ஆதிபராசக்தி அன்னையே போற்றி போற்றி போற்றி.